பதினெண் சித்தர் திருவடி போற்றி. சித்த மருத்துவ முறையினில் மணி மகுடமாக போற்றப்படும் மருந்து வகைகளில் பாசான கட்டுகளும் ஒன்று. இது வேறு எந்த ஒரு மருத்துவ முறைகளிலும் இல்லாத ஒரு சிறப்பாகும். இப்படி சிற மிகவும் சிறப்பு வாய்ந்த பாசான கட்டு மருந்துகள் சுமார் ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்பு தமிழகத்தில் பாரம்பரிய சித்த மருத்துவர்களிடையே பரவலாக இருந்து வந்துள்ளது. ஆனால் இன்று பாசான கட்டு மருந்துகளை காண்பதே அரிதாகிவிட்டது. இவற்றை பற்றி விரிவான ஒரு சில ஆய்வு விவரங்களை இப்பொழுது காண்போம். இந்த சித்த மருத்துவ ஓலைச்சுவடியில் லிங்கக்கட்டு முறையும் உள்ளது. இது ஒரு அனுபவ ஒரு கட்டு மருந்து முறையாகும். இந்த சுவடியில் உள்ளபடி கட்டிய லிங்கக்கட்டு தான் இந்த கட்டு. பாசான கட்டுகளில் கால்கட்டு, அரைக்கட்டு, கால்கட்டு, அரைக்கட்டு, முழுக்கட்டு என்று மூன்று வித பிரிவுகள் உள்ளது. இது முதல் முறையில் லிங்கக்கட்டு முறையில் ஜெயநீர்களை கொண்டோ மற்றும் மூலிகை சாறுகளை கொண்டோ சுருக்கு தாக்கும் போது முதலில் வருவது கால்கட்டு எனப்படும் ஒரு ஸ்டேஜ். அடுத்து இது இரண்டாவது வகையில் கட்டிய இரண்டாவது ஸ்டேஜ் அரைக்கட்டு. இது முதலில் கட்டிய கால்கட்டு. இது இரண்டாவது அரைக்கட்டு. இது மூன்றாவதாக முழுமையாக கட்டிய லிங்கக்கட்டு.
இன்றைய காலகட்டத்தில் பாசானங்களை கொண்டு மருந்துகள் புழக்கத்தில் உள்ளன. அதில் கந்தக பஸ்பம், அய வீரச்செந்தூரம் மற்றும் தாளக பஸ்பம் போன்ற பாசான வகை பஸ்பங்கள், செந்தூரங்கள் உள்ளன. ஆனால் முன்பைய காலங்களில் பாரம்பரிய சித்த மருத்துவர்கள் கட்டு மருந்துகளை மிக எளிதாக பயன்படுத்தியுள்ளனர். அதற்கும் பாசான மருந்துகளுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டால், நாம் இன்று நடைமுறையில் உள்ள தாளக பஸ்பம், கந்தக பஸ்பம், அயவீரச்செந்தூரம் போன்ற மருந்துகளை பாசானங்களை கொண்டு அரைத்து புடமிடும்போது அந்த பாசானங்களில் உள்ள ரசச்சத்துக்கள் ஆவியாகி வெளியேறிவிடுகின்றது. அதனால் நாம் சித்தர் நூல்களில் கூறியபடி பலன்களை முழுமையாக காண்பது என்பது மிகவும் அரிதான ஒரு விஷயம். ஆகவே இந்த ஒவ்வொரு பாசானங்களிலும் உள்ள ரசச்சத்துக்களை நிலைநிறுத்தி கட்டுவதே பாசான கட்டுகள் எனப்படும். இது இன்று ஒரு சில பாரம்பரிய மருத்துவர்களிடம் இந்த செய்முறை மிகவும் ரகசியமாக உள்ளது. இப்பொழுது லிங்க பாசான கட்டுவை பார்த்தோம். இது கால் கட்டு கட்டிய லிங்க பாசான கட்டு. அடுத்து இது அரைக்கட்டு கட்டிய ஒரு ஸ்டேஜ். இது முழுமையாக கட்டி உறைந்து மருந்துக்காக கொடுக்கப்பட்ட ஒரு கட்டு, முழு கட்டு. இக்கட்டு மருந்து சமீபத்தில் செய்தது. இந்த கட்டு மருந்து இது ஏறக்குறைய ஒரு அறுபது வருடங்களுக்கு முன்பு எனது ஆசான் ஒரு சித்த மருத்துவ ஆய்வாளர் வைத்திருந்த ஒரு பழைய கட்டு மருந்தாகும் இது. அடுத்து கட்டு வகைகளில் மிகவும் அரிதாக உள்ள விஷயங்களில் ரசக்கட்டு ஒன்று, அடுத்து ரசமணி, அடுத்து ரச குளிகை எனப்படும் இது ஒரு வகை. சித்த மருத்துவர் சித்த மருத்துவ முறையில் அகமருந்து முப்பத்தி ரெண்டு, புறமருந்து முப்பத்தி ரெண்டு. இம்மருந்து செய்முறைகளில் மணி, குளிகை, கட்டு எனப்படும் வார்த்தைகள் வரும். அது இப்போது நடைமுறையில் சித்த மருத்துவமாக படித்து வரும் படிப்புகளில் இந்த மருந்துகளின் செய்முறைகள் இல்லை. அடுத்து இது நாகக்கட்டு. இது நாகத்தை கட்டும் பொழுது சித்தர் நூல்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், நாகம் என்பது சிறுநாகம், பெருநாகம், துத்தநாகம் என நாகத்தில் மூன்று வகை உண்டு. இதில் நாகம் முழுமையாக கண்ணடங்கி தவளை போல் ஆக வேண்டும் என்று கூறுகிறார்கள். இது கவனிங்கள். சிறுகண் நாகம், பெருகண் நாகம் இதை நாம் உடைத்து பார்த்தோம் என்றால் இந்த இடத்தில் பாருங்கள், ஒரு மினுமினுப்பு வரும், ஒரு ஒளி தோன்றும். இது முழு கண்ணை அடங்கிய நிலையில் உள்ள ஒரு கட்டு. இது இந்த செய்முறை மிகவும் பாரம்பரிய மருத்துவர்களிடம் ரகசியமாக உள்ளது. இது திருவண்ணாமலையில் எனது ஆசான்களில் ஒரு ஒருவர் செய்த ரசக்கட்டு முறை. அடுத்து பாசனக்கட்டுகளில் தனித்த பாசனக்கட்டுகளும் ஒன்று. கந்தகக்கட்டு, லிங்கக்கட்டு, வீரக்கட்டு, பூரக்கட்டு என உள்ளது. மற்றும் இரண்டு மருந்துகள், ஐந்து பாசானங்கள் மற்றும் ஏழு பாசானங்கள், நவ பாசானங்கள் என ஒவ்வொன்றாக கூட்டியும் பாசானங்களை கொண்டு கட்டுகிறார்கள். அப்படி கட்டப்பட்ட ஐந்து பாசானங்களை கொண்டு கட்டப்பட்ட இது ஒரு பஞ்ச பாசான கட்டு. இது இதை உருக்கி சிலையாக கூட வடிக்கலாம். இது பஞ்ச பாசான கட்டு. அடுத்து ஒன்பது பாசானங்களை கொண்டு கட்டிய இது ஒரு நவபாசன கட்டு. இது இது இதை உருக்கியும் சிலையாகவோ மற்றும் வடிவங்களாகவோ செய்து கொள்ளலாம். இன்று பழனியில் இருக்கும் மூலவராகிய திரு முருகனின் போகர் பெருமான் கட்டிய முருகர் சிலையின் ஒரு அங்கம் இதை போன்றதுதான்.
எங்களது siddhar vedha gurukulam மூலமாக பல சித்த மருத்துவ ஆய்வு வீடியோக்கள் வெளியிட்டு வருகின்றோம். இதை போன்ற வீடியோக்களை கண்டுகளிக்கும் நீங்கள் எங்களது இமெயில் முகவரிக்கு உங்களது கருத்துக்களை தெரிவிக்கவும் மற்றும் எந்த ஒரு சந்தேகங்களுக்கும் இமெயில் முகவரியில் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ளும் முன்பு உங்களது ரெஸ்யூம் மற்றும் பயோடேட்டாவை எங்களது இமெயில் முகவரிக்கு கண்டிப்பாக அனுப்ப வேண்டும். சித்தர்களின் அரிய கலைகளான இந்த அரிய ரகசியங்களை உண்மையை அறிய வேண்டுமானால் நாமும் உண்மையாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட கட்டு மருந்துகள் போன்றவைகள் ஒரு குருவிடம் பனிரெண்டு வருடம் சீடனாக தொண்டு செய்து பெறக்கூடிய அபூர்வ விஷயங்கள். இந்த ரச குளிகை தம்பனத்திற்கு உதவுவது. இதை போக குளிகை என்றும் கூறலாம். இதை வாயில் உடைக்கி கொண்டு உறவு கொள்கையில் அதிக நேரம் நீடிக்கிறது என்பது இது பரிச்சாத்த முறையிலும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது தம்பன ரச குளிகை. நன்றி.